வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் மிக மிக அதன் இந்த பஞ்சாங்கத்தின் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தமிழ் மாதம் ஒன்று ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், சித்திரை மாதம் பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இனிய விஸ்வாவசு தமிழ் வருஷம் தமிழ் வருடப் பிறப்பு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் சிரார்த்த திதியானது சூன்ய திதி. இந்த சூன்ய திதி அன்னைக்கு நம்ம குடும்பத்தில் யாராவது சித்திரை மாதத்தில் கிருஷ்ணபக்ஷம் துதியை திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நிச்சயமாக இன்றைய தினத்தில் வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பித்ருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. ஏன்னாக்கா சித்திரை மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினம் வருகிறது.
இரண்டாவதாக இன்றைய தினம் சைத்திர விஷு புண்ணியகாலம். நமது சேனலிலே சைத்திர விஷு புண்ணியகால தர்ப்பணம் என்று பதிவு பதிவிடப்பட்டு இருக்கின்றது. அதை பார்த்து அனைவரும் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் வருட பிறப்பு, தமிழ் புத்தாண்டு பண்டிகை இதை பற்றியும் நமது சேனலிலே வீடியோ பதிவு இரண்டு பதிவுகள் பதிவிடப்பட்டு இருக்கின்றது. அந்த இரண்டு பதிவுகளையும் பார்த்து அதன் பிரகாரம் இன்றைய தினத்திலே அனைவரும் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஒன்று ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள், சைத்திர மாதம் சித்திரை மாதம், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருதோ வசந்த ருதோ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சைத்திர பகுல பிரதம்யாம் பிரதமை திதி ஐந்து நாழிகை ஆறு வினாடி காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. சிரார்த்த திதியானது இன்றைய தினம் சூன்ய திதி. சூன்ய திதியாக இருப்பதனால் இன்றைய தினம் நாம் அனைவரும் நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம், அதாவது சித்திரை மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு இன்றைய தினம் நிச்சயமாக நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தினம் பித்திருக்களுக்கு கர்மாக்களை செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் சித்திரை மாதம் முப்பதாம் நாள் கிருஷ்ணபக்ஷ துதியை திதியானது வருகின்றது. அன்றைய தினத்தில் தான் நாம் அனைவரும் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் மட்டும் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை தாங்கள் மட்டும் நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே. கிழமையானது திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். நாற்பத்தி மூன்று நாழிகை நாற்பத்தி ஏழு வினாடி, இரவு பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம். விசாக நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சித்திரை மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஐயனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுவாதி நட்சத்திரம் வருகின்றது. அன்றைய தினத்தில் கொண்டாடி கொள்ளுங்கள். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு பதினோரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய தினம் இரவு பதினோரு மணி முப்பத்தெட்டு மணிக்கு மேல் மரண யோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேல் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தினம் சூன்ய திதி. இந்த சூன்ய திதியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. என்னன்னாக்க ஜாதகம் பார்க்கறது, பெண் பார்க்கிற படலம், பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இல்லை நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம் அவளுக்கு முகூர்த்தம் வச்சுருக்கு, இந்த சித்திரை மாதத்தில் முகூர்த்தமே பண்ணக்கூடாது. இருந்தாலும் ஒரு சில பேர் வச்சுருந்தேன்னா பந்தகால் நடப்படாது. அந்த சூன்ய திதிங்கிறது என்ன அப்படின்னா, அப்படி இல்லைனாக்கா பந்தகால் நடுறதா இருந்தாக்கா கார்த்தால நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யுங்கோ, அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது. ஆனாக்க சூரிய உதயத்துக்கு அப்புறம் செஞ்சேன்னா கண்டிப்பாக தோஷம் உண்டு. அதை உங்கள் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். இன்றைய விசேஷமானது தமிழ் வருட பிறப்பு, தமிழ் புத்தாண்டு பண்டிகை, சித்திரை மாத பிறப்பு, சைத்திர விஷு புண்ணியகாலம். இந்த சைத்திர விஷு புண்ணியகாலம்ங்கிறது தர்ப்பணம் பண்ணக்கூடியவாள்லாம் அவாவா சம்பிரதாயத்துக்கு என்னென்ன இருக்கோ அதுவும் பிறகால நெத்தியில் இட்டுண்டு எள்ளோட அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் பண்ணணும். புண்ணியகால தர்ப்பணத்துக்கு மட்டும் எப்பவுமே நெத்தியில் இட்டுண்டு தான் பண்ணணும். இதை தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. விருத்தி அர்க்கம் நிம்ப குசும்ப குசும்ப பக்ஷணம். இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை.
இன்றைய நாள் இன்றைய நல்ல நேரமானது இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டமா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் காலை பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டமா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டமா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.